என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை என் குழந்தை நீ கட்டாயமாக கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இது உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும். வராகியினுடைய வார்த்தைகளை முழுமையாக கேட்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாகவே ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பது உண்மை அல்லவா? நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாலும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று உன் தாயானவள் என் முன்னால் நீ விரும்பி நின்றாலும் அந்த விஷயத்தை உன்னுடையதாக மாற்ற வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பல்லவா? அம்மா ஒரு பொழுதும் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிப்பவள் அல்ல. அம்மா ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்திலிருந்து மறைப்பவள் அல்ல. உனக்கு என்ன வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்பதனை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு அதை உனக்கு நல்லபடியாக நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை எதற்கும் நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நினைத்து மனமுடைந்து விடக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நல்ல நேரம் வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் வலியுறுத்தி இருக்கின்றேன். அதுபோல இன்றும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. கண்ணீரும் கவலையும் இனி உனக்கு எப்பொழுதும் தேவை கிடையாது. அம்மா இன்று அடிக்கடி கண்ணீரும் கவலையும் என்கின்ற வார்த்தையை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் அதில் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையை நீ மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை எதை நினைத்தும் உனக்கு வாழ்க்கையில் பயம் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் வரை யாரை நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு நீ என்னை வணங்கிய ஒவ்வொரு நொடிப்பொழுதிலுமே நான் உனக்கு கொடுத்த சந்தோஷங்கள் உன் கண் முன்னால் வர வேண்டும். நான் உனக்கு கொடுத்த வெற்றி எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும். நாம் நினைத்ததையெல்லாம் அடைந்து விட்டோம், நாம் நினைத்த வெற்றியை எல்லாம் பெற்றுவிட்டோம் என்பதனை நீ உணரத் தொடங்கினாயானால் என்றென்றும் உனக்கு மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, நான் உனக்கு நடத்த வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்துவிட்ட பிறகு ஒரு பொழுதும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்காமல் வேறெங்கும் உன்னை விட்டு நான் செல்ல மாட்டேன். மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நீ பெற வேண்டிய இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? உனக்குத்தான் உன் அம்மா நான் துணையாக இருக்கிறேனே. உன்னுடைய குலதெய்வமும் உனக்கு துணையாக இருக்கின்றது. நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உனக்காக நின்று கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் இப்பொழுதெல்லாம் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கிவிட்டார்கள் அல்லவா? அதற்கு என்ன காரணம் என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நம்மிடம் ஏதேனும் தவறு இருக்கிறதா என்று நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? என் பிள்ளையே, அவசரப்பட்டு பேசிவிடுவதும் சட்டென்று வார்த்தைகளை விட்டு விடுவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான துன்பங்களை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு இருக்கும் வரை உன்னை தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொள்கின்றவர்கள் அவர்களின் தேவை முடிந்ததும் சட்டென்று உன்னை விட்டு விலகுகிறார்கள் என்றவுடன் உனக்குள் கோபம் வருகின்றது. அதை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் என் பிள்ளை சட்டென்றும் பட்டென்றும் மனதில் பட்டதை பேசிவிடுகின்றாய். அதனால் அவர்கள் மொத்தமாக உன்னை விட்டு பிரிந்து செல்கிறார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இவர்கள் உன்னை விட்டு பிரிந்து செல்வது உனக்கு நல்லதற்குத்தான். இவர்கள் உன்னை விட்டு செல்வதை நினைத்து நீ வருந்த வேண்டியதை விட மகிழ்ச்சி அடைய வேண்டியதுதான் உண்மை. இது போன்றவர்கள் அவர்களின் தேவைக்காக மட்டுமே உன்னை தேடுகின்றவர்கள் ஒரு பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையற்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களால் உனக்கு எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த விஷயத்தினால் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நினைத்தாயோ அதுவே இவர்களால் உனக்கு துன்பத்தை கொடுக்கிறது என்றால் அப்பேற்பட்ட விஷயங்கள் என்றுமே உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளையே, இப்பொழுதுதான் உன்னுடைய இலக்கை நீ தீர்மானிக்கப் போகிறாய். இப்பொழுதுதான் உன்னுடைய லட்சியம் என்னவென்பதனை நீ தீர்மானிக்கப் போகிறாய். அது எப்படி தெரியுமா?
உன்னுடைய இலக்கு இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவது. உன்னுடைய லட்சியம் இவர்கள் முன்னிலையில் நீ வெற்றியை பெறுவது. இது மட்டும்தான் உனக்கு இருக்க வேண்டும். இதை உனக்குள் உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார் என்று உனக்கு நிரூபித்து காட்டி இருப்பது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உனக்கு வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல மகிழ்ச்சியை உனக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கின்றது. இவர்கள் எல்லாம் அதற்கு ஒரு காரணம் கிடையாது. இவர்கள் எல்லாம் உனக்கு தேவையானவர்களும் கிடையாது. அதனால் இதை உணர்ந்து கொண்டு இனி உன்னுடைய தேவைகளை புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேருதவிகளை மட்டும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நல்ல மன மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாது. அதையும் மீறி ஒருவர் உனக்கு கெடுதலை செய்கிறார் என்றால் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் அவர்களை நீ நெருங்கி விடாதே. உன்னை நெருங்கி வருகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்து என் பிள்ளை நீ மேலும் மேலும் துன்பத்தை அனுபவிக்க தயாராக இருக்கிறாயே தவிர ஒரு பொழுதும் அதிலிருந்து மீண்டு வர நீ தயாராக இல்லை அல்லவா? இந்த நொடிப்பொழுதேனும் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற சந்தோஷங்களை மட்டும் புரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ நிறைவாக இரு. தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வர தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையும் உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். வேண்டி விரும்பி நிற்கின்ற பல சந்தோஷங்களை என்றும் உன்னுடையதாக இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும். யாரும் உனக்கு எந்த கெடுதலையும் நினைக்க முடியாதபடிக்கு உன்னை இந்த வாழ்க்கை நல்ல உச்சத்திற்கு அழைத்து செல்லும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனியாவது நீ நினைத்த வெற்றியை பெற்றுவிட்டாய் என்பதனை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு.
உன்னை நம்பி இந்த வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்றவர்களை மட்டும் அதிகமாக தேடு. உன்னை தன்னுடைய காரியத்திற்காக பயன்படுத்துகின்றவர்களை விட்டு விலகி ஓடு. இனி எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லா விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கும். எல்லா இரவும் உனக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மாற்றங்களை அனுபவிக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.